அன்பார்ந்த அஹ், உதவுங்கரங்கள் வாடிக்கையாளர் யாவருக்கும் அருமையான சகோதரன் ராஜசேகர் மூலமாய் உங்களுக்கு வாழ்த்துகள் சொல்லுகிறோம். இந்த ராஜசேகருக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு மூணு வருஷம் கழிச்சு இந்த கால் எடுக்கப்பட்டது. இவர் ஒரு கட்டிங் மாஸ்டர், அதாவது பியூட்டி பார்லர் ஒரு கட்டிங் மாஸ்டரா இருந்தாரு. நின்னுக்கிட்டே வேலை பார்த்தனால இவரால என்ன பண்ண முடியல, அந்த கால் வெரிகோஸ் வந்து அதிகமா ஏறி இவருக்கு ரெண்டு காலுமே எடுத்துட்டாங்க. இப்ப இவரால அந்த நின்னுக்கிட்டு நின்னு வேலை பார்க்கக்கூடியது முடியாது. அப்ப இவரை வந்து சந்திச்சது அருமையான ஐயா அவர்கள். அவர்கள் நம்ம நிறுவனத்துக்கு ஐயாவை அறிமுகப்படுத்தி வச்சு, இவர்களுக்கு நீங்கள் எதையாயிலும் உதவி செய்யுங்கள் என்றால், இப்பொழுது உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எவ்வளவு கொடுக்குறாங்க பென்ஷன்?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு தான் கொடுக்காங்க. இந்த வீட்டு வாடகை எவ்வளவு?
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. பென்ஷன் வர்றது ஆயிரத்தி ஐநூறு, ஆனா வாடகையோ ஆயிரத்தி எண்ணூறு. அப்ப சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
சாப்பாடுக்கு
ஐயா தான் ஏதோ அவரால் முடிஞ்ச கொடுக்க. நீங்க எப்படியா மு- முழுசும் கொடுக்க முடியுமா உங்களால? அவரால் முழுசும் கொடுக்க முடியல. அதனாலதான் நம்ம நிறுவனத்தை அணுகி இருக்கிறாரு. இப்போ நாம இந்த நிறுவனத்தின் சார்புல அருமையான ஐயா ராஜசேகருக்கு ஐந்து கிலோ அரிசி கொடுக்கிறோம். மேற்கொண்டு நம்ம என்ன செய்ய போறோம்னா வாடகை கொடுக்கணும். இந்த அரிசியை கொடுக்க வந்த சகோதரன் பிரின்ஸ் ஜெபா குடும்பத்துக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான ஐயாவுக்கு நன்றி. இப்போ இவங்களுக்கு இந்த அரிசியை கொடுக்கிறோம். கடவுள் இவரை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணும்படிக்கு உதவுங்கரங்கள் வாடிக்கையாளர் யாவருக்கும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.